அதாவது இன்றைக்கி வந்து நூல் வந்து திறக்க முடியாது. அது ஏதோ ஒரு விஷயங்களால் 3 நாளிகைக்கு வந்து திறக்கிறதுக்கு அகத்திய பெருமான் அனுமதி கொடுக்கல. பாம்பாட்டி சித்தர் வந்து நூலு காவலாக உட்காந்துட்டார். அது சில சூட்சம ரகசியங்கள் இருக்கும், சித்தர்கள் ரகசியம் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். இப்போ இதுக்குள்ளே இருந்து வரத நூல் வந்துக்கிட்டே இருக்கும். என்ன சாதாரணமாக வரத நூல் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த நூலை வந்து அப்படி அவங்க வந்து அமர்த்திட்டாங்க. அதுக்கு சில காரணங்கள், அது சித்த சபையில் அடிக்கடி அந்த காரணங்கள் ஏதோ ஒரு நிகழ்வுக்காக நடக்கக்கூடிய நிகழ்வு இது. அதை யாரை பட்டும் அச்சப்பட வேண்டாம். ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக. அதே மாதிரி இது மாதிரி உயர்வான தலம் வந்து எங்கேயும் கிடையாது. அதாவது இறை நிகழ்வுகள் இப்போ நடந்தால் இதுவும் ஒரு சூட்சமந்தான். இது மாதிரி உன்னதமான உத்தமமான உயர் நிகழ்வுகள்லாம் இங்கே எத்தனையோ நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு வருது. இது முருகப்பெருமான் வந்து எப்படி உட்கார்ந்துருக்காருன்னா, அந்த விஷயத்தை சொல்லிடுறேன், மாறி மாறி சொல்லுதான். முருகப்பெருமானுக்கு வந்து 27,000 கோடி லோகங்கள் இருக்குது. இப்போ இதுக்குள்ளே சபையோட அமைப்பை பற்றி வருவோம். 27,000 கோடி லோகங்கள் இருக்கதா சொல்லப்படுது. வேறு எதுலையும் இதிகாச புராணங்களில் இந்த தகவல் வரல. ஆனால் ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் இருந்து அந்த விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சித்தர்கள் வாயால், சிவபெருமானோடைய முருகப்பெருமான் வாயால் சொல்லியிருக்காங்க. 27,000 கோடி லோகங்களோட ஆற்றலையும் சூட்சமமாக வச்சு 6 படைன்னு சொல்லுதாங்களா, எல்லாருக்கும் தெரியுங்களா? அதோட மருதமலைன்னு உயர் படையாக, அந்த படையும் 7வது படையாக சொல்லுவாங்க. அதையும் இணைச்சி ஒரே படையாக 6 படையும் இணைச்சி உட்கார்றதே பெரிய விஷயம். அத்தனை லோகங்கள்லையும் இருக்கக்கூடிய 27,000 கோடி லோகங்களில் எத்தனை படைகள் இருக்கும், அத்தனை படைகளையும் ஒன்றா வச்சு உட்கார்ந்துருக்கத முருகப்பெருமான். 27,000 கோடி லோகங்கள் இருக்கான்னு கேட்கக்கூடாது, இருக்க போய் தான் சொல்லுதாங்க. என்ன பிரபஞ்சத்தை நம்ம கணக்கு போட முடியுமா? பார்க்காங்க, பார்க்காதவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க, பிரபஞ்சம் முடிய மாட்டேங்குது. அப்போ லோகங்கள் இருக்கத்தானே செய்யும். அத்தனை லோகங்களுக்கும் மன்னனா முருகப்பெருமான் அமர்ந்த இடம்னா அப்போ இந்த சபையோட ஆற்றலை எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. இத்தனை லோகங்களுக்கும் மன்னன்னா முருகப்பெருமான் எத்தனை படைகள் இருக்கும், எத்தனை இங்கே தெரியும், இங்கே வீரவாகு தேவர் இருக்கார், எல்லோரும் இருக்காங்க, இங்கிட்டு கூடி இருக்காங்க. நான் திருச்செந்தூரில் என்ன நடந்தது வச்சது இங்கெல்லாம் தெரியும். அதே மாதிரி ஒவ்வொரு லோகங்கள்லையும் ஒவ்வொரு படைகள், படை வீரர்கள்லாம் இருக்காங்க. அவ்வளோ படைகளும் வந்து குழுமுகின்ற இடம் எதுன்னா பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை தான். அதுக்கு பிறகு வந்து இப்படி ஒவ்வொரு விஷயமா 10 அவதாரங்கள் அந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்கு இடர் எதுவும் வந்துடக்கூடாதுன்ட்டு எப்படி காவல் போட்டிருக்காங்கன்னா, நூலு நடுமையமாக இருக்குது, அது பிரபஞ்ச மையமாக சிவம் தான் நூலாக இருக்கார், சிவ ஆற்றல் தான் நூலாக இருக்கார். சிவம் எப்படி நூலாக வருவார் அப்படின்னா, சிவம் எத்தனை ஆற்றலாக பரிமணித்து வந்திருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். மகா பேராற்றல் மகாவிஷ்ணுவே சிவத்துக்குள்ளேருந்து வந்தவர் தான். முருகப்பெருமான் எங்கேருந்து வந்தார்? சிவத்துக்குள்ளே இருந்து வந்தவர் தான். எல்லா நிலைகளும் சிவப்பிரபஞ்சத்துக்குள்ளே இருந்து வந்த நிலைகள் தான் எல்லா ஆற்றல்களும். அப்போ ஒரு நூலும் அதே மாதிரி ஒரு அவரே ஜென்மம் எடுத்தது மாதிரி தான் ஆதி கைலாய நூல். அவரே ஒரு மாதிரி அவரோட ஆற்றலை எல்லாம் பிரபஞ்ச அத்தனை தெய்வங்களோடைய ஆற்றல், ஈரேழு 14 லோகம்னு சொல்லக்கூடிய அத்தனை ஆற்றல், சித்தர்கள், தேவர்கள், பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கிய நூல் தான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல். அதுக்குள்ளே ஔவையம்மா வந்து ஆத்தி சூடி கொன்றை வேந்தன்லாம் ஒரு ஓரத்தில் ஒதுங்கி கிடக்குன்னு சொல்லுது. காலையில் ஔவை முதலாசி சொல்லுது, உங்களுக்கு தெரியும். அவர் திருக்குறளை வந்து நம்ம உலக பொதுமுறையாக வச்சு போட்டுக்கிட்டு இருக்கோம், அதில் இல்லாத விஷயம் கிடையாது. திருவள்ளுவர் வந்து அது ஒரு ஓரத்தில் கிடக்குன்னு சொல்லுவார். இதிகாச புராணங்கள்லாம் நம்ம பார்த்ததான் நமக்கு தெரியும். இன்னும் இல்லாத புராணங்கள்லாம் எத்தனையோ வரலாறுகள்லாம் யுக யுகமாக நடந்த விஷயங்களெல்லாம் இந்த நூலுக்குள்ளே புதஞ்சிருக்கு. எங்கே எந்த யுகத்தில் என்ன நடந்ததுனாலும் இந்த எல்லையில் இருக்கிற நூலில் இருந்து கேட்க முடியும். இப்படி ரொம்ப விஷயங்கள் வந்து இந்த சபைக்கு வந்து உன்னதமான ஆற்றலை கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கிறதுனால அந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூலை சுற்றி ஏதாச்சும் இப்படி பிரச்சனைகள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி 10 அவதாரத்தை மகாவிஷ்ணு காவல் வச்சுருக்காரு. சிவம் நூலாக வந்திருக்காரு. அந்த நூலுக்குள்ளே மகாவிஷ்ணுவும் இருக்கார், பிரம்மதேவனும் இருக்கார், முருகப்பெருமானும் இருக்காருன்னா சிவத்துக்குள்ளே எல்லாரும் அடக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இருக்காங்க. இருந்தாலும் அவங்க ஆற்றல்களை பயன்படுத்தி 10 அவதாரங்கள் எடுத்திருக்காரா மகாவிஷ்ணு. நரசிம்ம அவதாரம், ராம அவதாரம், கூர்வ அவதாரம், ஒவ்வொரு அவதாரமாக எடுத்திருக்காங்களா? ஒவ்வொரு அவதாரம், அந்த அவதாரங்கள் 10ம் சூழ்ந்து தவம் இருக்குது. நூலை சுற்றி காவல் இருக்காங்க. காவல் இருக்கிறவங்க சும்மா இல்லை. ஒரு நாளிகைக்கு ஒரு கணம் இங்கே இருக்குன்னா அந்த கணம் வந்து அடுத்து வந்து இடம் மாறிடும். இப்படி சுழல் முறையில் சுற்றிக்கிட்டு தன்னைத்தானே சுற்றுதாங்க. கிரகங்கள் எப்படி தன்னைத்தானே, இப்போ பூமி எப்படி தன்னைத்தானே சுற்றிட்டு சூரியனையும் சுற்றுதோ அது மாதிரி அப்படின்னா தான் உங்களுக்கு புரியுங்கிறதுக்காண்டி சொன்னோம். ஆதி கைலாய நூலை அந்த அவதாரங்களும் சுற்றுது. ஏன்னா அவங்க எல்லைகள்னால் நம்ம நெருக்கமாக உட்காந்துருப்பாங்க. அண்ட சராசமே அப்படி பெரிய நூல்னு சொல்ல வருது. 10 அவதார நிலைகள் சுற்றினா சும்மாவா சுற்றும்? அண்டமிட்டு அண்டம் தாவி கண்டமிட்டு கண்டம் தாவிங்காங்கல்ல.
அப்படி இடைவெளியில் சுற்றிட்டு வரும். ஒரு சுற்று சுற்றுனாலே ஒரு பிரபஞ்சம் அதுக்கு ஈடாகாது, அந்த சுற்று சுற்றும். அப்படி சுற்றிட்டு வாங்க. அப்போ நூலோட ஆற்றல் எப்படின்னு உங்களுக்கு பார்த்துக்கோங்க. இப்படி சுற்றிட்டு வரையில அவங்க ஆயுதங்களுக்குன்னு ஆற்றல் இருக்குது. அது பூரா சிவ நிலை கொண்ட ஆயுதங்கள். ஒவ்வொரு விஷயங்களும் பரசுராமனோட பரசு, ராமரோட வில்லு அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு ஆயுதத்துக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்குது. அது சிவமே ஆயுதமாக வந்த வரலாறு, மற்ற வரலாறுகள்லாம் இருக்குது அதுக்குள்ளே. அந்த ஆயுதங்கள்லாம் அண்ட வெளியில் நூலுக்கு பாதுகாப்பாக சுற்றிக்கிட்டு இருக்குது. அதுக்கு மேலே முருகப்பெருமானோட, அதுக்கு கீழே முருகப்பெருமானோட சடாச்சர சக்கரம், அதெல்லாம் பிரபஞ்சத்தில் பிரபஞ்சம் முழுவதும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சடாச்சர சக்கரம். அதில் இருந்து கிளம்புகின்ற தீப்பொறி இறை ஆற்றல்கள்லாம் வந்து பட்டாலே அசுர ஆற்றல்கள்லாம் தெரிச்சு ஓடும். அந்த சக்கரம் சுற்றிக்கிட்டு இருக்கு சபைக்கு மேலேன்னா நூலுக்கு மேலே. இவ்வளோ அற்புதமான புதையெல்லாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல். இது ஒரு பெருமை. இன்னும் பெருமைகளை சொல்லிக்கிட்டே வரோம். சிவபெருமான் வந்து 33 கோடி நவகோடி சித்தர்களை ஒன்றா அமைச்சு ஒரு லிங்கமாக சிவலிங்கமாக அமர்ந்த தலம் இது. அப்போ வந்து சிவம் எப்படி இங்கே அமைஞ்சிருக்காருன்னா அமைதியாக உட்காந்துட்டார். முருகப்பெருமான்கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு அமைதியாக உட்காந்துட்டார். அந்த தலம் சூட்சமாக அதுதான். அவர்கிட்ட கொடுத்துட்டு யுகமாற்ற நிகழ்வுக்காக முருகப்பெருமான் கரங்களில் கொடுத்துட்டு இறைவன் வந்து அமைதியாக அமர்ந்து தவங்கானத இடம் எதுன்னா பிரபஞ்ச மகா வாலை சித்த சபை தான். அமைதியானா அமைதிக்குள்ளே இயக்கம் இருக்கும், அது வேறு விஷயம். இப்போ வர்றவங்க அப்புறம் கோபூஜை நடக்கு, இதெல்லாம் எத்தனை முக்கத்து முக்கோடி தேவர்கள் வராங்க, நவகோடி சித்தர்கள் வராங்க, அவங்கெல்லாம் வந்து வணங்கி நிற்காங்க, அனுகிரகத்தை பெற்றுட்டு போகிறாங்க. இன்றைக்கி அதிகாலை வேளையில் நீங்கள் வந்திருக்கீங்கன்னா உங்களுக்குள்ளே அவ்வளோ இறையாற்றல்கள் புகுந்துக்கிட்டு இருக்கும். நீ அங்கே போனேன், இங்கே போனேன், காசி போனேன், ராமேஸ்வரம் போனேன், நான் கயா போனேன், அங்கே போனேன், எல்லா நீங்கள் எங்கேயும் போயிட்டு வாங்க. அங்கெல்லாம் பெறாத விஷயத்தை இங்கே மட்டும்தான் பெற முடியும். அதான் இறை தரிசனம், இறைவனோட அனுகிரகம், இறை பேராற்றலை உணரக்கூடிய விஷயங்கள். இங்கெல்லாம் நைட்டு வந்து படுத்திருந்தாலே அவ்வளோ பாவ சாபங்கள் போகும். அதாவது முழு நிலையோடு இங்கே வந்து தங்கி இருக்கிறவங்களுக்கு அவ்வளவு உயர் சூட்சம நிகழ்வுலாம் நடக்கும் அப்படிங்கிறத இங்கே இருக்கிறவங்களாம் தெய்வங்களை பார்த்துருக்காங்க, முன்னோர் மூத்தோர்களை பார்த்துருக்காங்க. இன்றைக்கி உங்கள் மூத்தோர்கள் எல்லாருமே வந்து இந்த தலத்தில் வந்து உட்காந்துருப்பாங்க. இங்கே உட்காந்துருப்பாங்கன்னா உங்கள் குல தெய்வத்திலேருந்து எல்லாரும் வந்து உட்காந்து அவங்க மோட்சமடையாமல் இருக்கிறது கூட நமக்கு தடையாக இருக்கும். நம்ம காரிய வெற்றிகளுக்கு, வீட்டில் நடக்கக்கூடிய இடரான விஷயங்களுக்கு, இன்னலான விஷயங்களுக்கு, முன்னேற்ற தடைகளுக்கு நம்ம சரியாக தர்ப்பண முறைகள் கொடுக்காத எத்தனையோ தாத்தாக்கள் முப்பாட்டன்கள்லாம் இருக்கலாம். அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ நம்ம வந்து போட்டா வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருப்போம், நம்ம லட்டு சிலேபி வைப்போம், என்னென்ன விஷயங்களாக இருக்கோ வடையெல்லாம் வந்து இப்போ இப்போ வந்து 1000 ரூபா செலவழிச்சா போதும், அத்தனை படையலையும் போட்டுடலாம். முன்னாடி காலையில் எந்திரிச்சு ஆட்டணும், துவைக்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும், கோலம் போடணும், வீட்டையெல்லாம் கழுவி விடணும். இப்போ அதெல்லாம் கிடையாது. ஒரு ஃபோன் பண்ணி சொன்னால் டக்குன்னு வீட்டில் கொண்டாந்து வச்சுருவோம், கும்பிட்டுருதோம். ஆனால் அப்போ வந்து நடந்து போய் அங்கே போய் இங்கே போய் ஆத்திர போயெல்லாம் போய் தர்ப்பணங்கள் செஞ்ச கஷ்ட காலங்கள் இருந்ததுனால ரொம்ப மாதிரி தெரியாமல் விட்டு அவங்கெல்லாம் போய் அங்கே மேலே போய் தொங்கிட்டு கிடக்கக்கூடிய நிலை. அது அகத்திய பெருமான் வாழ்க்கையில கூட வந்ததாக சொல்லுதாங்க. அவங்க முன்னோர்கள் மேலே எல்லாம் தொங்கி அகத்திய பெருமான் போய் அவர் மேல் நிலைக்கு போகையில் அங்கே யாருன்னு அந்த சூட்சம உலகத்துக்குள்ளே போகையில் தலைகீழ தொங்கிட்டு இருக்கதா கேள்விப்பட்டு யார் நீங்கள் அகத்தியர் கேட்க அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் இப்படி எங்களுக்கு தர்மணம் பண்ணலை, அகத்தியன்னு ஒருத்தன் கல்யாணம் முடிக்காமல் இருக்கான் அப்படின்னு ஒரு கதையில் வரும். அதனால் அவனை போய் கல்யாணம் முடிக்க சொல்லுன உடனே அப்போ அதுக்கு பிறகு அகத்தியர் வந்து லோபமுத்ரா அம்மாவை படைச்சின்னா எப்படி அவங்க இப்போ பிறக்க வச்சு அவர் கடவுள் தானே, இறைவனுக்கு அந்த நிலைமை, நமக்கு என்ன நிலை? அப்படி தர்ப்பணம் அவர் படைக்க வச்சு அதுக்கு பிறகு தான் அவங்களுக்கெல்லாம் அந்த நிலையில இருந்து மோட்சம் அடைஞ்சு மேலே போனாங்கன்னா ஒரு வரலாறு உண்டு. ஏன்னா இறைவனையே சுட்டி காட்டி தான் இந்து மத இந்த நம்ம வழக்கத்தில் உள்ள விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. இறைவனாக இருந்தாலும் செய்யலைன்னா அதுக்குண்டான விஷயங்கள், தப்பு பண்ணால் அதுக்குண்டான பாவ சாவங்களை இறைவனே பாவ சாவங்களை ஏற்கும்போது நம்ம என்ன பிசுறு, நம்ம என்ன சொல்லிட்டா நம்ம எப்படி மன்னிச்சு விடுவாங்களா? நம்மளை பிரபஞ்சம் விடுமா? வச்சு அமுக்கு தான் செய்யும். ராமர் போனார், அவர் தகாத செயலை செஞ்சார். யார்? இலங்கேஸ்வரன் வந்து தகாத செயலை செஞ்சதுனால விரட்டிட்டு போய் ராமர் வந்து அவரை அழித்தார். அழித்தோடனே அவர் சிவபக்தங்கிறதுனால தோஷம் பிடிச்சிக்கிடுச்சு. அதை அழிக்கிறதுக்கு திருப்பி வந்து அகத்தியர்கிட்ட நின்று அதை உருவான இடம்தான் ராமேஸ்வரம். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் வந்து இறைவனுக்கே அந்த நிலைன்னா மனுஷன் நம்ம செஞ்சால் விடுவாங்களா? யாருக்கும் ஒன்று தான். பிரபஞ்சம் வந்து எல்லாருக்கும் ஒரே விதி தான். நாய், நரி, பூனை, கிளி எல்லா விஷயங்களுக்கும், புழு, பாம்பு, பட்சிகளுக்கு கூட எல்லாத்துக்கும் ஒரே ஒரே நிலையில் பயணப்படுறது தான். அதான் இங்கே வந்து ஊழல் இருக்காது, ஆட்சி மாற்றங்கள் இருக்காது, இங்கே வந்து துட்டை கொடுத்தா வேலை நடக்காது, ஐஸ் வச்சா வேலை நடக்காது. எந்த நிலைகள் செஞ்சாலும் இறை பிரபஞ்சத்துக்கு முன்னாடி வேலை நடக்காது. அப்படி நிலைகள் இருக்கையில் அந்த அந்த நிறைவேறாத நிலைகள்லாம் மேலே சுற்றிக்கிட்டு இருக்கையில் அவங்களையெல்லாம் இன்றைக்கி அமைதிப்படுத்துத பூஜை. இன்றைக்கி நீங்கள் வந்து கோபூஜை பார்க்கையில் கோமாதாவில் கொடுக்கப்பட்ட செவ்வாழை மூலமாக, அகத்திக்கீரை மூலமாக, அது என் கரத்தில் சித்தனோட கரத்தில் இருந்து கொடுத்தாலும் சூட்சமாக உங்களுக்கு வந்திருக்கிறது எல்லார் கரங்கள்லாம் இருந்து அந்த கோமாதாக்கு கொடுத்த மாதிரி. அப்போ முன்னோர்கள் மூத்தோர்கள் வந்து நல்லா பசியாறி உங்கள்கிட்ட வந்து உட்காந்துருப்பாங்க. இப்போ உட்காந்து அவங்க மோட்சமடையாத நிலைகள்லாம் மோட்சம் அடைஞ்சு போய்கிட்டு இருக்கும். அந்த நிலையை இந்த சபைக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சபையை பற்றி எத்தனையோ நிலைகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவோ நிலைகள் வந்து அருளிக்கிட்டு இருக்காங்க சபைக்கு. அந்த விஷயங்களையெல்லாம் இங்கே உள்ள சீடர்கள் தொண்டர்கள் எல்லாரும் அறிதாங்க. இறைநூல் தாங்கும் சீடர்கள் காட்சியாக பார்க்காங்க.
அப்படி இருக்கிறதுனால சபை வந்து உயர்ந்த இடம். இங்கே வந்து உட்காரதே புண்ணியம். இன்னும் எத்தனையோ ரகசியங்கள்லாம் இருக்குது, சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கி ஃபுல்லாகவே சொல்லிக்கிட்டு போகலாம். அதனால் இங்கே வந்து கால் வைக்கிறது பெரிய புண்ணியம். இங்கே என்ன இடமா சொல்லுதாங்க, இதை எல்லா இடத்துக்கும் தலைமை இடம். ஈரேழு 14 லோகத்தையும் முருகப்பெருமான் ஆட்சி பண்ணுதாருன்னா இங்கே எவ்வளோ வல்லமை இருக்கும் இந்த இடத்துல. இப்போ முருகப்பெருமான் பாரு சின்ன இடம் மாதிரி தெரியும் இந்த இடத்துல, அதுக்குள்ளே பிரபஞ்சமே உட்காந்துக்கிட்டு இருக்கும். அண்டத்துலேயும் இருப்பார், அணுவுலையும் இருப்பார் அப்படின்னு சொல்லுதாங்கல்ல. அணுவுக்குள் அணுவாக இருக்கிறவன் தான் இறைவன். இப்போ இன்னும் இந்த சபையை பற்றி இன்னும் ரொம்ப விஷயங்கள் மாறி மாறி சொல்லப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து இன்றைக்கி வந்து நூல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு அது திறக்காதுன்ட்டாங்க. ஆகமங்கள் வந்து சூட்சமமாக தான் இங்கேருந்து சொல்லப்படும். இப்போ வந்து வேறு யாருக்காச்சும் என்ன தேவைகள் இருக்குது, என்ன விஷயங்கள் இருக்குன்னு வாங்க.